Welcome to the Pushpawin Maadi Thottam. இன்றைய பூத்த டிசம்பர் பூக்களை பறிப்போம். இன்னைக்கு டேட் வந்து 21 டிசம்பர். டிசம்பர் மாதத்தில் பூக்கிறதுனால இதுக்கு டிசம்பர் பூக்கள் பேர் வச்சுருக்காங்க. இல்லைன்னா என்ன பேர் இருந்திருக்கும் இதுக்கு? என்ன பேர் வச்சுருப்பாங்க? என்ன பேரில் இருந்திருக்கும் இது? முதல்ல டிசம்பர் அப்படின்னு நம்ம முன்னோர்களுக்கு தெரிஞ்சிருக்குமா? டிசம்பர் அப்படின்னாக்கா ஒரு மாதத்தோட பெயர்னு தெரிஞ்சிருக்குமா? ஏதோ காட்டுக்குள்ளே பூத்துட்டு இருந்திருக்கும் போல இருக்கு இந்த பூக்கள் வந்து. அது வெள்ளைக்காரங்க வச்சுருப்பாங்களோ இந்த பேரை தெரியல. ஆங்கிலேயர் டிசம்பர் மாதத்தில் பூக்கிறதுனால அந்த பேர் வச்சுருப்பாங்களா? இல்லை நம்ம முன்னோர்களுக்கு கொஞ்சம் எல்லாம் படிப்பறிவெல்லாம் கொஞ்சம் பள்ளிக்கூடம் போய் படித்த பின்னாடி இது டிசம்பர் பூ அப்படின்னு பேர் வச்சுருப்பாங்களா தெரியல. இன்னைக்கு ஒரு நியூ கலர் ஒன்று கிடைச்சிருக்கு. இந்த பட்டுவை பாருங்க, இந்த பட்டுவை, இந்த பட்டுவை சிங்காரி எமுட்டோ அழுக்கு, எமுட்டோ அழுக்கு. இந்த கலருக்கு வாசனை தான் இல்லை. அது இருந்துச்சுன்னா உங்களெல்லாம் எங்கேயோ கொண்டு போய் வச்சிருவாங்க வெளியில். இப்போவே ஒரு முழம் 50 ரூபாய் விற்கிது. இதை தான் நியூ கலர் வந்துருக்குன்னு சொன்னேன். இது புது கலர், பேபி பிங்க் கலர், அழகாக இருக்கு பேபி பிங்க் கலர். என்கிட்ட 3 கலர் இப்போதைக்கு இருக்கு. ஒரு செடி புது செடி வச்சிருக்கேன். அது இது வந்து பெட்டுனியா. அது சும்மா வேஸ்ட்டாக போகுது, அதனால பூக்களோடு சேர்த்து கட்டிடலாம். இதுவும் ஒரு டிசம்பர் வகையை சார்ந்தது தானே, பெட்டுனியாங்கிறதுனால சொல்கிறேன். அதை வச்சு கட்டி வச்சுக்கலாம். இன்னொரு முக்கியமான மேட்ரை பற்றி பேசணுமா, இது கீழே இருக்கட்டும். இங்கே பாருங்க, காஸ்ட்லிங்க ராமர் பானம் மல்லி இதுக்கு பேர். இந்த மொக்கு ஒன்று ஒன்றும் அவ்வளோ பெருசு. இந்த வாசனை இப்போ எனக்கு தோட்டம் ஃபுல்லாவுக்கும் வாசனை அடிச்சிட்ருக்கு.
எதுக்கு இதை சொல்ல வரேன்னா, அந்த காலத்தில் பூ வச்சுட்டு போனாக்க பேய் வருதுன்னு சொல்லுவாங்க. அந்த காலத்தில் இல்லை, நாங்களும் சின்ன பிள்ளையா இருக்கும்போது இந்த வாசனைக்கு பேய் வரும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சாமி வருதோ இல்லையோ, ஆனால் பேய் வரும் கண்டிப்பாக. ஏன்னு கேட்டால் அந்த அளவுக்கு வாசனை அடிக்குது. கொஞ்சமாவா வாசனை, அந்த தோட்டமே வாசனை அடிக்குது. இங்கே நேற்று பறிச்சதில் ஒரு 4 பூ வந்து விட்டுட்டு போயிட்டேன். நேற்று மொக்கவே பறிச்சிருவேன் நான். எனக்கெல்லாம் இந்த மலர்ந்து பின்னாடி பறிக்கிறது எப்பயுமே பிடிக்காது. மலர்ந்த பின்னாடி அதில் என்ன இருக்குது, எல்லாம் போயிடுது வாசனை. அது மாதிரி பறித்தேன். இதுக்கு முன்னாடி கூட நான் சில வீடியோஸ்லலாம் போட்டிருக்கேன் உங்களுக்கு. இது என்ன இப்போ சொல்லியிருக்கேன்னா, கடவுள் இந்த வாசனை தான் கடவுள் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு இதுக்கு முன்னாடி சில வீடியோவில் சொல்லியிருக்கேன். நீங்கள் கடவுள் உணரணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் இந்த வாசனை தான் கடவுள். யாராலையுமே கண்டுபிடிக்க முடியாது. அந்த மனம் ஒன்றுத்தை தவிர வேறு அடுத்து எல்லாருக்கும் அந்த உணர்வுகள் வந்தால் வழியே கடவுளை காண முடியாது. அந்த உணர்வுல தான் காண முடியும். இது ஒரு டிஃப்ரெண்ட் வாசனை. இது வந்து டே குயின் பூவு பல கிலோ ஓடிட்டுருக்கு. போன வருஷம் ஃபுல்லாக மொட்டை அடித்து விட்டேன். மறுபடியும் இது ஃபுல்லாக பூத்துட்ருக்கு பாருங்க. அழகு அழகு வாசனை. இது வந்து அப்படி ஒரு டிஃப்ரெண்ட் சென்ட்டு வாசனை வருது. ஒரு டிஃப்ரெண்ட்டு சென்ட்டு அந்த வாசனை இருக்கு. அதான் சொல்கிறேன், இந்த பூக்களினுடைய வாசனை எதுக்கு கடவுளுக்கு வந்து வாசனை ஊதுவத்தி வாசனை பூக்கள் வைக்கும்போது தான் அங்கே வந்து கடவுள் அருள் புரியுறாங்கன்னு சொல்லிட்டு எதுக்கு சொல்கிறாங்க? இதுதான் ரீசன். வாசனை இருக்கிற இடத்துக்கு நீ அதுக்கான ஒரு சவுண்டு ஒலி எழுப்பும்போது பஞ்சபூத ஒன்றிணைப்பு, அங்கே சவுண்டு பாட்டு. அடுத்து நெருப்பு, விளக்கு, நெருப்பு பூதத்துக்கு, நீர் பூதத்துக்கு தான் தண்ணி நம்ம வச்சிடுறோம். நிலம் பூதத்துக்கு தான் அந்த பொருட்கள் இருக்குது. நம்மளையும் சொல்லிக்கலாம், நம்ம உடல் சொல்லிக்கலாம், அந்த விளக்கு பொருள் விளக்கு ஏற்றுறதுக்கு அதெல்லாம் சொல்லிக்கலாம். ஒலி எழுப்புறதுக்கு தான் பெல் அடிக்கிறோம் நம்ம, டொயின் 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 பெல் அடிக்கிறோம். அது வந்து ஆகாயத்தை குறிக்கக்கூடியது சவுண்டு. இந்த காற்றுக்கு தான் இந்த வாசனையை வச்சுக்கலாம். காற்று இதிலிருந்து நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டியது என்னன்னு கேட்டால், காற்று வந்து அவ்வளோ, அது இல்லைன்னா உயிர் இல்லை. காற்று என்பது வாசனை, கடவுள், நித்தியம். இத்தனை விஷயம் நம்ம சொல்லிக்கலாம். எதுக்கு பூக்கள் பாருங்க, இந்த சைடில் இருக்கிற இந்த முள் அரும்பு இருக்குல்ல, இதெல்லாமா நம்ம கட் பண்ணி விட்டோம். யார் கட் பண்ணி விட்டது? இந்த சைடில் இருக்கிற குட்டி குட்டி அரும்பு கட்டிங்ஸ் இருக்கே, அப்புறம் இதுக்குள்ளே ஒரு கோடு வருதுல்ல, அப்புறம் இதுக்குள்ளே அந்த மகரந்த சூல், அதில் ஒரு டிசைன் இருக்குது. நீங்கள் நல்லா பாருங்க.